கேட்கறத தராசு தட்டத்துல இன்னொரு பக்கத்துல வச்சுங்கோ, இதனுடைய ஒரு கோட்டிக்கு கூட இது நிகர் ஆகாது. அதைத்தான் பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். காசிக்கு போனாலோ கங்கைக்கு போனாலோ தீர்த்தமாடெல்லாம் எழுந்து வரலாம், அதுக்கு மேல பெருசா ஞானம் வளர்ந்துறதுக்கு வழி கிடையாது. ஆனா புஸ்தகத்தை வாசிக்க வாசிக்க ஞானம் நிறைய வளரும். ஞானத்தாலதான் கடைசியா மோட்சம் கிடைக்க போறது தவிர வெறும் ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்ததுனால பின்ன எதுக்கு போயிட்டு வரும்? புஸ்தகத்துல படிச்சதை உறுதிப்படுத்தி கொள்வதற்காகத்தான் அந்தந்த இடத்துக்கு நாம போறோம். புஸ்தகத்துல ஒண்ணு படிச்சுட்டோம், கங்கையை பத்தி கேட்டுடுவோம், அப்ப கங்கைக்கு போய் பார்த்தா அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். காசியை பத்தி படிச்சிருவோம், காசிக்கு போனா அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். இதே திவ்யதேச யாத்திரைன்னு எல்லாரும் கிளம்பிடுவோம். பரிச்சை இப்ப இங்க வந்தோம்னா கூடலூர் கூடலழகர் சேவிக்கலாம், திருமோகூர் சேவிக்கலாம், திருமாலிருஞ்சோலைமலை சேவிக்கலாம், கொஞ்சம் தள்ளி போனா ஸ்ரீவில்லிபுத்தூர் சேவிக்கலாம், எல்லாம் சேவிச்சிட்டோம். சாமி கூடலூர்னா இந்த பெருமாள் எதுக்கு இப்படி எழுந்துள்ளிருக்கார்? எல்லா இடத்துலயும் இப்படி கை வச்சிருப்பார், இப்படி கை வச்சிருப்பார். இந்த இடத்துல பெருமாள் மட்டும் இந்த கூடல் மாநகரிலே இந்த ஒரு விரலை இப்படி வச்சிருக்க மாதிரி காமிச்சுட்டு இருக்காரு, எதுக்கு தெரியாது. போய் சேவிச்சோம் வந்துரும். இப்போ அதுக்கு வேற வழியே இல்ல, புஸ்தகத்தை தான் அடியாகணும். இந்த பெருமாள் எதுக்கு அந்த கையை எப்படி வச்சிருக்காருன்னு கேட்க போனோம்னா அப்பதான் இந்த திவ்யதேசத்தை சேவித்த பெருமையே நமக்கு தெரியும். ஆகூய அழைத்து வாழ்வித்தவர்னு சொல்றோம் இல்லையோ, ஒருத்தரை கூப்பிடணும்னா இப்படித்தானே நான் கூப்பிடுவேன். இந்த இடது கையாலே தன்னுடைய அடியார்களை அருகிலே வா என்னை அழைத்து வாழ்விக்கிறான் எம்பெருமான். அதுக்காகத்தான் இந்த பட்டணத்தில் அவ்வளவு பெரியவரா சேவை சாதிக்கிறார். இப்படி ஒரு ஒரு திவ்யதேசத்துக்கு போறச்சே அந்தந்த பெருமாளை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னா புஸ்தகம் ஒன்னே தான் வழி. இந்த ஞானத்தை கொடுப்பதற்கு தான் மகரிஷிகள் மிகவும் போராடி நமக்கு கொடுத்துள்ளார்கள். அதில் இப்ப நாம பார்க்க போறது சர்க்கம் எப்படி படைக்கப்பட்டோம், பிரதிசர்க்கம் எப்படி அழிகிறோம், வம்சம் சந்திர வம்சம் என்ன, சூரிய வம்சம் என்ன, மன்வந்தரம் மனுக்கள் எப்பப்படி ஆட்சி புரிந்துள்ளார்கள், வம்சானுச்சரித்தம், இது இத்தனையும் சேர்த்து கோக்கிறதுக்கு கதைகள். இந்த கதைங்கிறது தங்கச்சங்கிலி ஆட்டம். கீழே தங்க இருந்தா தான் சங்கிலியை கட்ட முடியும். அதுல நடுல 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 ரத்தனம் வச்சிடறோம் இல்லையா, அதெல்லாம் இவர் சொல்ற தத்துவங்கள். கீழே கோர்வையா சங்கிலி போயிட்டே இருக்கும், அதெல்லாம் தத்துவமான ரத்தனங்களை வச்சிருவோம். இதைத்தான் ஆள வந்தாருங்கிற பெரியவர் சாதித்தார். தத்வேனையா சிதச்சிதீஸ்வர தத்ஸ்வபாவ போகாபவர்க்க ததுபாய கதிருதாரஹ சந்தர்சயன் நிரமிமீத புராணரத்னம் தஸ்மை நமஹ முனிவராய பராசராய. பராசர பகவானை வணங்குகிறார். தத்துவங்களை ரொம்ப எளிதாக எடுத்துரைத்தாராம் பெரியவர். அப்ப ஒரு 5 அடையாளங்கள் பார்த்துட்டோமா? சர்க்கஸ்ச பிரதிசர்கஸ்ச வம்சோ மன்வந்தராணிச்ச வம்சானுச்சரித்தம் செய்வ புராணம் பஞ்சலட்சணம். ஒரு 5 அடையாளம் சொல்லிட்டேன். இதெல்லாம் அடையாளங்கள். இந்த 5 நிரம்பி இருக்கிறபடியால தான் புராண ரத்னம் புராண ரத்னம்னு விஷ்ணு புராணத்துக்கே பெயர். சரி, இன்னொரு 5 விஷயங்கள் என்ன அதற்குள்ள இருக்குங்கிறத பார்ப்போம். இதுக்கு அர்த்த பஞ்சகம் அர்த்த பஞ்சகம்னு சொல்லுவார்கள். ஒத்தொத்தனும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய 5.
இப்ப என்ன பத்தியே சொல்லிக்கிறேனே, இங்க மதுரை பட்டணத்துக்கு உபன்யாசம்ங்கிறதுக்காக வந்திருக்கோம். நான் ஆர் கிருஷ்ணன்னு சொல்லிடுவேன். எங்க போறதுக்காக கிளம்பினேன்? மதுரைக்கு போறதுக்காக. எதற்காக? உபன்யாசம் பண்றதுக்காக. எதன் மூலமாக? ஒரு வண்டியில ஏறினேன், அதன் மூலமா வந்து சேர்ந்துட்டேன். இத்தனை நாளும் ஏன் போல? கூப்பிடல போல. முடிஞ்சு படுத்தா? நான் 5 கேள்விக்கு எல்லாரும் பதில் சொல்லி ஆகணும். இப்ப பரீட்சை எழுதினேன், 10வது வகுப்பு பரீட்சை எழுதினேன். நான் யார்? மாணவன். எதுக்காக போறேன்? பரீட்சை எழுதுறதுக்காக. போய் சேர வேண்டிய இடம் எது? பரீட்சை மண்டபத்துக்கு. எதுக்காக? நிறைய மதிப்பெண் வாங்கி வெளியில வர்றதுக்காக. எதன் மூலமா பண்ணேன்? ஏதோ ஒரு வண்டியில போனேன், ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து கொண்டு போய் விட்டுட்டா. இத்தனை நாள் ஏன் எழுதல? வயசு 10வதுக்கு வரல, நான் எழுதல. அப்ப ஒன்னொன்னுத்துக்கு இந்த 5 கேள்விகளுக்கு பதில் சொல்லியே தான் ஆகணும். என்னுடைய நிலை என்ன, நான் போக வேண்டிய இடத்தினுடைய நிலை என்ன, போய் செய்ய வேண்டியது என்ன, எந்த வழியாக செல்ல வேண்டும், சென்று கடைசியாக சேர்வதை இத்தனை நாளும் தடுத்தது யார்? இந்த ஐந்தனை பத்தி கண்டிப்பா பதில் சொல்லணும். இதைத்தான் நம்மாழ்வார்ங்கிற பெரியவர் தன்னுடைய திருவாய்மொழியில பாடினாராம். மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். மிக்க இறைநிலை, மெய்யாம் உயிர்நிலை. நான் யாருங்கிறது ஜீவாத்மஸ்வரூபம்னு சொல்லுவோம். நம்ம எல்லாம் ஜீவாத்மாக்கள். ஆத்மா ஆத்மான்னு சொல்றோம் இல்லையா? நம்ம பத்தி உண்மை நிலை தெரிஞ்சுக்கிறது ஆத்மாவை பத்தி அறிதல். அடுத்தது என்னை படைத்து காத்து அழித்து ஒரு பரம்பொருள் இருக்கிறானே, அது பரமாத்மா. அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் போய் சேர வேண்டிய இடம் அதுதான். ஆக நான் யார், என் இறைவன் யார், ரெண்டாயிரத்து. மூணாவது, இதுல கூட ரொம்ப இப்ப சந்தேகம் வராது, நான் எந்த வழியில அவனை போய் சேர வேண்டும். இதுக்குத்தான் 1000 மதங்கள், இதுக்குத்தான் 1000 சம்பிரதாயங்கள். இது சைவம் என்னும் வைஷ்ணவம் என்னும் சாக்தம் என்னும் கௌமாரம் என்னும் எல்லாத்தையும் பிரிச்சு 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 இவ்வளவு தூரம் வச்சுட்டு இருக்கோம். ஒன்னொன்னு ஒரு ஒரு வழி சொல்லும். இந்த வழியில போனா சுலபம், இந்த வழியில போனா சுலபம், இந்த வழியில போனா சுலபம். கடைசியில பரம்பொருளைத்தான் போய் சேரணுங்கிறதுலே யாருக்கும் எந்தவித எண்ணத்திலையும் மாற்றமே கிடையாது. நான்கிறது ஆத்மாங்கிறது நிச்சயம், போய் சேர வேண்டியது பரபிரம்மத்தடத்தைங்கிறது நிச்சயம். இந்த ரெண்டுல மட்டும் யாருக்கும் சந்தேகமே இருக்க முடியாது. ஆனா போற வழி, இந்த வழியில போனு ஒருத்தர் சொல்லுவார், இந்த வழியில போனு ஒருத்தர் சொல்லுவார். ஆக மூணாவது வழி. நாலாவது, சரி போனோம் போனோன்றீரே, நான் அங்க போய் என்ன பண்ணணும்? இங்க இருந்த வேலையை அங்கேயும் பண்ணலாமா? இங்க ஒருத்தர் வேலை கொடுத்தார், அது உண்டுங்கிறா இல்லைங்கிறா வேலைங்கிறா அப்படிங்கிறா எத்தத்தையோ பண்ணிட்டு இருக்கோம். இதே வேலை அங்க போனாலும் கொடுப்பாளான்னு முதல் சந்தேகம் இப்ப எனக்கு. அங்க போய் நான் என்ன பண்ணணும்னே தெரியல. நித்தியமான இன்பம் நித்தியமான இன்பம்ங்கிறீரே, என்ன இன்பம்னா ஏதானும் வேலை பார்க்க வேண்டாமா, சம்பாதிக்க வேண்டாமா, சாப்பிட வேண்டாமா? அங்க போய் என்ன பண்ணணும்னே எனக்கு தெரியாது. அதை தெரிஞ்சுக்க வேண்டியது நாலாவது. சரி, இத்தனையும் தெரிஞ்சுட்டோமே, ஏன் இத்தனை நாளும் போகாம இங்கேயே கட்டப்பட்டு இருக்கோம்? ஏதோ தடுக்கிறதோ இல்லையோ, அதுதான் அஞ்சாவது. ஆக நான் யார், ஆத்மாவனுடைய சொரூபம். அவன் யார், பரமாத்மாவனுடைய சொரூபம். வழி என்ன, போற வழியான உபாயத்தினுடைய சொரூபம். போய் என்ன பண்ண போறேன், அது கைங்கரியம்ங்கிற தொண்டு செய்தலனுடைய சொரூபம். இத்தனை நாள் ஏன் போல, ஏதோ இந்த சம்சாரம் தடுத்து கொண்டிருந்தது. விரோதியான பகைவனுடைய சொரூபம். இந்த 5 விஷயத்தை தான் அர்த்த பஞ்சகம் அர்த்த பஞ்சகம். நான் அந்த தெரிஞ்சுண்டா தான் வாழ்க்கையை தவிர 5 தெரியாத 5 லட்சம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். இது கடிகாரன்னு தெரியும், இது புஸ்தகம்னு தெரியும், மேசைன்னு தெரியும், ஜமக்காலன்னு எனக்கு கூட 5 தெரியுமே என்ன அர்த்தம்? ஐயோ, இந்த 5 தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை. தெரிஞ்சுக்க வேண்டிய 5 தெரியணும். தெரிஞ்சுக்க வேண்டாத 5000 நமக்கு தெரியும், தெரிஞ்சுக்க வேண்டாத 5 லட்சம் தெரியும். ஆனா தெரிஞ்சுக்க வேண்டிய 5 நமக்கு தெரியணும். ஞாதவ்ய பஞ்சக ஞானா ஞானங்கள், அர்த்த பஞ்சகத்தை பத்தி அறிய வேணும். அதை சொல்றதுதான் ஸ்ரீ VISHNU PURANAM. நான் யாருங்கிறத விளக்கமா சொல்லும். கேட்க கேட்க உங்களுக்கு ரொம்ப ஆவல தூண்டும். ஓ, இதுதான் நானானே தோண்டிப்படும். அந்த அளவுக்கு சொல்லியிருக்கார் பராசரத்திலே. ஆக பராசரர் ஆச்சாரியன், பிள்ளையானவர் அழகான தன்னுடைய மைத்ரேயர், மைத்ரேயர் கேட்க பராசரர் சொல்லுவதாக அமைந்திருக்கிறதா இந்த புராணம். அந்த புராணத்துல சிறந்ததுங்கிறதுக்காக ஒரு ஸ்லோகம் உண்டு. வேதேஷு பௌருஷம் சூக்தம் தர்மசாஸ்திரேஷு மானவம் பாரதே பகவத்கீதா புராணேஷு ச வைஷ்ணவம். ஒன்னொன்லி திரண்ட பகுதின்னு ஒண்ணு உண்டு. இப்ப ராமாயணம்னு பார்த்தோம்னா 24,000 ஸ்லோகங்கள், ஒன்னு இல்ல ரெண்டு இல்லை. ஆனா சுவாமி 24,000 படிக்கிறதுக்கு எனக்கு ஒண்ணு நாழி கிடையாது. அதனால திரண்ட பொருள். இன்னைக்கு எல்லாருக்குமே எதுல ஆசைன்னா இந்த திரண்ட பொருள் சாரம்னு போட்ட ஆசை. திருப்பாவை சாரம், கீதா சாரம், மகாபாரத சாரம், பாகவத சாரம். அந்த நாள்லாம் அப்படி கிடையாது. ஒரு வருஷம் 2 வருஷம் நடக்கும். மகாபாரதம் முழுக்க ஸ்லோகம் ஸ்லோகமா சொல்லி கொடுப்பா. இன்னைக்கு இதே விஷயத்தை VISHNU PURANAM ஒரு வருஷம் சொல்றதா இருக்கேன்னு கூப்பிட்டு பார்ப்போம். இதுல கண்டிப்பா 10ல ஒருத்தர் கூட இந்த இடத்துல வரவே மாட்டார். அதே 7 நாட்களில் VISHNU PURANAM போட்டா எல்லாரும் கேட்டு போங்கிற தெரிஞ்சுக்கா வருவோம். இப்ப திருப்பாவையே 30 நாள்னு வச்சிருக்கா. 30 நாளைக்குள்ள தெரிஞ்சிட முடியாது. திருப்பாவை மொத்தமும் தெரிஞ்சுக்கணும்னா 300 நாள் ஆகும். போட்டா யாரும் வரப்போறது இல்லை. இப்ப 30 நாள்னா சாரம். இந்த சாரத்தை தெரிஞ்சுக்கிறதுல சீக்கிரமா கிடைச்சிடுறது இல்லையோ. ஏன்னா நாழி கழிச்சு பண்றதுல யாருக்கு இப்ப ஆசையே கிடையாது. சாப்பாட்டுல இருந்து சரி, அப்பப்ப அப்பப்ப உடனே உடனே வாயில போட்டுக்கிறது தான் கிடைச்சதுன்னா சரி. இந்த அளவிலேயே தான் நாம வாழ்க்கையை ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கோம். இந்த சாரம் முக்கியம். 10 படி பால் எடுத்துட்டேன், இந்த பாலை அடுப்புல ஏற்றினேன், சுண்ட காய்ச்சினேன், கையில என்ன கிடைக்கும்? காப்படி திரட்டு பால் கிடைக்கும். கண்ணனுக்கு திரட்டு பால் திரட்டு பால்னு ஒண்ணு பண்ணுவாள் இல்லையோ. இந்த திரட்டு பாலை வாயில போட்டா ரொம்ப ருச்சி. கண்டிப்பா பால்ல அந்த அளவுக்கு இனிமே இருக்கவே இருக்காது. ஆனா 9.75 படி காணப்படும், கால் படி மட்டும்தான் கிடைக்கும். பெரிய பாத்திரம் 10 படி ஏத்தினேனே கால் படி கொடுக்குறீங்கன்னா, ஆமா தேவையில்லாதெல்லாம் தள்ளி எடுத்து தண்ணீர் போயிடுத்து பாலனுடைய ரசமானது மட்டும்தானே கையில கிடைச்சிருக்கு. அதே போல ஒரு மகாபாரதம்னு எடுத்துட்டா அதுல திரண்ட பகுதின்னு உண்டு. ராமாயணம்னு எடுத்துக்கொண்டால் திரண்ட பகுதின்னு உண்டு. கீதேன்னு எடுத்துட்டால் திரண்ட பகுதின்னு உண்டு. இப்ப ராமாயணத்துக்கு திரண்ட பகுதினா விபீஷண சரணாகதி. விபீஷணன் கடற்கரையில வந்து ராமன் திருவடிகள்ல சரணம்னு விழுந்தானே, அதுதான் முக்கியமான பகுதி. அதே போல மகாபாரதம் முழுக்க தேடி பிடிச்சா கீதை தான் திரண்ட பகுதி. வேதத்தை முழுக்க தேடி பார்த்தால் புருஷ சூக்தம் தான் திரண்ட பகுதி. வேதேஷு பௌருஷம் சூக்தம், தர்மசாஸ்திரேஷு மானவம். அதே போல தர்மசாஸ்திரங்கள் நிறைய உண்டு. அதுல மனு தர்ம சாஸ்திரம் தான் திரண்ட பகுதி. வேதத்தில்